ருத்ராட்ஷத்தின் மகிமை. ருத்ராட்சமும் விபூதியும் அணிந்தவன் ஒருபோதும் யமலோகம் செல்வதில்லை. ஐஸ்வர்யங்கள் அருளும் ருத்ராட்சம் ஆன்மாவிற்கு மகாபேரானந்தத்தை தரும். ருத்ராட்சம் அணிந்து ஒரு முறை எவ்வித மந்திரம் கூறினாலும் அதை 1 கோடி முறை உச்சரித்த பலனை தரும். ருத்ராட்சம் அணிந்து மருத்யுஞ்ச மந்திரம் உச்சரிப்பவன் எல்லாவித நோய்களிலிருந்தும் விடுபடுகிறான். அவனை அகால மரணமோ துர்மரணமோ நெருங்குவதில்லை. ருத்ராட்சம் எவ்வாறு தோன்றியது? சிவபெருமான் கண்களிலிருந்து தோன்றியது. ருத்ராட்சம் அதை அணிபவரை அவர் கண்போல காப்பாற்றுவார். எனவே அனைவரும் கண்டிப்பாக ஐந்து முக ஒரு ருத்ராட்சமாவது எப்போதும் கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும். ஆப்படியானால் யார் வேண்டுமானாலும் ருத்ராட்சம் அணியலாமா? ஆமாம், ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலுமா அணியலாம். எல்லா நேரத்திலும் அணிந்திருக்கலாம். நீர்பருகும் போதும், உணவு உண்ணும் போதும், தூங்கும் போதும் எல்லா காலத்திலும் ருத்ராட்சம் அணிந்திருக்க வேண்டும் என்று சிவபெருமானே கூறியுள்ளதாக சிவபுராணம் தெரிவிக்கிறது. சிறுவர், சிறுமியர் ருத்ராட்சம் அணிவதால் அவர்களின் படிப்பு திறமை பளிச்சிடும். ருத்ராட்சத்தை பெண்கள் அணிந்தால் தீர்க்க சுமங்கலியாக மஞ்சள் குங்குமத்தோடு வாழ்வார்கள். இதனால் அவர்களுடைய கணவருக்கும் தொழிலில் வெற்றியும் இல்லத்தில் லட்சுமி கடாசமும் நிறைந்திருக்கும். ஆகையால் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும். எல்லா இடங்களிலும் எளிதில் மிக மிக சகாயமான விலையில் கிடைக்கும் ஐந்து முக ருத்ராட்சம் அணிவதே போதுமானது. பகவானின் திருமுகம் ஐந்து, நமச்சிவாய ஐந்தெழுத்து, பஞ்சபூதங்கள் ஐந்து, நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். நமது கை கால்விரல்கள் ஐந்து, புலன்கள் ஐந்து. ஆகையால் மிக அதிகமாக ஐந்து முக ருத்ராட்சத்தையே படைக்கின்றார். ஆகையால் ஐந்து முக ருத்ராட்சங்கள் அணிவதே மிகச்சிறப்பு. இதை ஆண், பெண் மற்றும் குழந்தைகள் என சகலமானவர்களும் அணியலாம். ஐந்து முகருத்ராட்சத்திலேயே மற்ற எல்லா முகருத்ராட்சங்களினால் கிடைக்கின்ற பலன்களும் அடங்கிவிடும். பெண்கள் ருத்ராட்சம் அணியக்கூடாது என சிலர் சொல்கிறார்களே, பெண்களின் பெருந்தெய்வமாக விளங்குபவள் ஆதிபராசக்தி. அவள் ருத்ராட்சம் அணிந்திருப்பதை கொந்தளகம் சடை பிடித்து விரித்து பொன்தோள் குழைகழுத்தில் கண்டிகையின் குப்பை பூட்டி என்று விவரிக்கிறது அருணாசலபுராணம். பழி, பாவம் முதலியவற்றை முழுவதுமாக தீர்த்து கட்டுகிற திருநீரையும் ருத்ராட்சத்தையும் தனது திருமேனி முழுவதிலும் அகிலாண்டேஸ்வரி அணிந்து கொண்டாளாம். பராசக்திக்கு ஏது பழியும் பாவமும்? நமக்கு வழி காட்டுவதற்காகத்தானே அம்பிகையே ருத்ராட்சம் அணிந்து கொள்கிறாள். எனவே பெண்கள் தாராளமாக அம்பிகை காட்டும் வழியை பின்பற்றி ருத்ராட்சம் அணிய வேண்டும்.
சிவமகாபுராணத்திலும் பெண்கள் கட்டாயம் ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்று சிவபெருமானே வலியுறுத்தியுள்ளார். எல்லா நாட்களிலும் பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா? பெண்கள் தங்களுடைய தாலி கொடியில் அவரவர் மரபையொட்டி சைவ வைணவ சின்னங்களை கோர்த்துதான் அணிந்திருக்கின்றனர். அதை எல்லா நாட்களிலும் தானே அணிகிறார்கள். சில பெண்கள் எந்திரங்கள் வரையப்பட்ட தாயத்து போன்றவற்றையும் எப்போதும் அணிந்திருப்பதுண்டே. இவற்றை போல் ருத்ராட்சத்தையும் எல்லா நாட்களிலும் கழற்றாமல் அணிய வேண்டும். ருத்ராட்சம் வாழும் இந்த உடம்பிற்காக அல்ல, உயிரின் ஆத்மாவிற்காக சிவபெருமானால் அருளப்பட்டது. ருத்ராட்சம் கண்டிப்பாக அணிய வேண்டுமா? இன்று பிறந்த குழந்தை முதல் பெரியவர்கள் வரை ஆண் பெண் இருபாலரும் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும். ஏனெனில் நம்மை படைத்ததே பாவங்களை போக்கி சிவபெருமானின் திருவடியை அடைவதற்காகவே. நம் வாழ்க்கையில் வரும் கஷ்டம், வேதனை, துன்பம், வலி இவைகளிலிருந்து விடுபடுவதற்காகவே ருத்ராட்சம் அணிய வேண்டும். ருத்ராட்சம் அணிந்தால் மறுபிறவி இல்லை, மகா பேரானந்தமே. ருத்ராட்சம் அணிவதை சில பேர் நீ அணியக்கூடாது, சுத்தமானவர்கள் தான் அணிய வேண்டும் என்று சொல்வார்கள். அதை பொருட்படுத்தக்கூடாது. இறைவனுக்கு ஒருவர் மீது கருணை இருந்தால் மட்டுமே ருத்ராட்சம் கழுத்தில் அணியும் பாக்கியம் கிடைக்கும். ருத்ராட்சம் முழுக்க முழுக்க சிவபெருமானுடையது. சிவபெருமான் கண்களை விழித்து 1000 வருடங்கள் கடும் தவம் இருந்து அவர் கண்களில் இருந்து தோன்றியதே ருத்ராட்சம். ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டவர்கள் சிவ குடும்பத்தில் ஒருவராவார். சிவபெருமான் தன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுப்பாரா? அதனால் யார் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக ருத்ராட்சத்தை அணிய வேண்டும். ருத்ராட்சத்தை அணிந்த பின் எந்த சூழ்நிலையிலுமே கழற்றவே கூடாது. நீங்கள் இப்பொழுது எப்படி வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றீர்களோ அதே போல் வாழ்ந்தால் போதும். இதில் எவ்வித மாற்றத்தையும் செய்ய தேவையில்லை. நெற்றியில் திருநீறு அணிந்து ஓம் நமசிவாய சொல்லி வந்தாலே போதுமானது. நீத்தார் கடன், திதி, பெண்கள் தீட்டு, கணவன் மனைவி இல்லற தாம்பத்தியம் நேரங்களில் ருத்ராட்சம் அணியலாமா? முக்கியமாக இம்மூன்று விஷயங்களுமே இயற்கையானதே. இதில் எந்த நிகழ்ச்சியும் செயற்கையானதே கிடையாது. நீத்தார் கடன் போன்றவற்றை செய்யும் போது அதை செய்விப்பவரும் செய்பவரும் ருத்ராட்சம் அணிந்திருப்பது அவசியம். இதனால் பித்ருக்களின் ஆன்மாக்கள் மகிழும் என்று சிவபெருமானே உபதேசித்திருக்கிறார். இனியும் ஏன் சந்தேகம்? ஆகையால் இம்மூன்று நிகழ்ச்சிகளின் போது கண்டிப்பாக ருத்ராட்சம் அணியலாம். அதனால் பாவமோ தோஷமோ கிடையாது. சரி, ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டேன், இதன் பலன்கள் தான் என்ன? நிராடும் போது ருத்ராட்சம் அணிந்திருந்தால் கங்கையில் குளித்த புண்ணியம் கிடைக்கும் என்கின்ற புராணங்கள், கங்கையில் மூழ்கினால் பாவம் போகும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும்.
பாவங்களினால் தான் நமக்கு கஷ்டம் உண்டாகிறது. ருத்ராட்சம் அணிவதால் கொடிய பாவங்கள் தீரும். இதனால் நம் வாழ்வில் ஏற்படும் துன்பங்களும் படிப்படியாக குறைந்து விடும். ருத்ராட்சம் அணிபவருக்கு லட்சுமி கடாட்சமும் செய்யும் தொழிலில் மேன்மையும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் ஏற்பட்டு பகவானின் பேரின்பமும் ஆனந்தமும் கிடைக்கும் என்று சிவ மகா புராணம் அறுதியிட்டு கூறுவதையும் கருத்தில் கொள்க. இது மட்டுமல்ல, ருத்ராட்சம் அணிவதால் இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், புற்றுநோய் போன்றவற்றின் தீவிரம் குறைவதாக வெளிநாட்டவர்களின் ஆய்வுகள் கூறுகின்றன. எனவே தூங்கும்போதும் கூட ருத்ராட்சத்தை கழற்றி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாதவர்களும் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிந்து தினந்தோறும் 108 முறை எழுத்தாலோ மனதலோ பஞ்சாட்சரத்தை சொல்லி வந்தால் 18 மாதத்தில் மேற்கூறிய பிரார்த்தனைகள் நிறைவேறும். ருத்ராட்சம் அணிவதால் கடவுளின் கருணை கிட்டுமா? சர்வ நிச்சயமாக அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவர் கருணை செய்தால் தான் அவருடைய நாமத்தை கூட நாம் சொல்ல முடியும். அப்படியிருக்க அவர் ருத்ராட்சத்தையே நமக்கு அளித்துள்ளாரே. அதனால் திருநீறு தரித்தல், ருத்ராட்சம் அணிதல், பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமசிவாய உச்சரித்தல் இம்மூன்றும் ஒரு சேரச் செய்து வந்தால் முக்தி எனும் மகா பேரானந்தத்தை அடைவீர். இம்மூன்றும் இந்து தர்மங்கள். தர்மத்தை விடாதவர்களை இறைவன் கைவிடமாட்டார். மேலும் நவகிரகங்கள் நன்மையே செய்யும். ஏழரைச்சனி, அஷ்டமச்சனி, ராகு, கேது தோஷத்தின் தாக்கங்கள் குறையும். ருத்ராட்சம் அணிந்திருக்கும் வேளையில் உயிர் பிரிந்தால் சிவபெருமான் திருவடியை அடைந்து நற்கதி ஏற்படும். பேய், பிசாசு, பில்லி, சூனியம், மந்திரம், தந்திரம் இவை அனைத்தும் ருத்ராட்சம் அணிந்திருப்பவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகையால் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும். ஒருவர் 7 ஜென்மங்கள் தொடர்ந்து புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே அவர்களுக்கு ருத்ராட்சம் அணியும் மகாபாக்கியம் கிடைக்கும். இத்தனை மேன்மைகள் இருந்தும் சிலர் திருநீறு ருத்ராட்சம் அணிய தயங்குகிறார்களே. உலகில் மற்ற பகுதிகளில் உள்ளவர்கள் அவர்களின் மத சின்னங்களை அணிய வெட்கப்படுவதில்லை. நாம் நமது மத சின்னங்களாகிய விபூதி, ருத்ராட்சம் மற்றும் நமசிவாய என்ற ஜபம் ஆகியனவற்றை ஏன் விடவேண்டும்? இதற்காக யாராவது நம்மை கேலி பேசினாலும் பொருட்படுத்தக்கூடாது. அப்படி பேசுகிறவர்களா நமக்கு சோறு போடுகிறார்கள்? அவர்களா நம்மை காப்பாற்றுகிறார்கள்? ஆனால் மத சின்னங்களை அணிந்து நமசிவாய என்று எல்லா காலத்திலும் சொல்லிக் கொண்டிருப்பவர்களை சிவபெருமான் நிச்சயம் காப்பாற்றுவார். அவரவர் தங்கள் வாழ்க்கையிலேயே இதை அனுபவபூர்வமாக உணரலாம். ருத்ராட்சம் அணிபவர்கள் கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலும் ருத்ராட்சத்தை கழற்றவே கூடாது.
யார் என்ன சொன்னாலும் அதை பொருட்படுத்த வேண்டாம். சிவபெருமானின் அனுக்கிரகமும் ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டுமே ஒருவருக்கு ருத்ராட்சம் கிடைக்கும். இப்பேற்பட்ட மகிமை பொருந்திய ருத்ராட்சத்தை நாம் எப்போதும் அணிந்து நற்பயன் அடைவோம்.